இந்த ரஞ்சித் ரோடு இருக்க நவாப் அசோசியேஷனுடைய அவங்களுடைய குழுவினர் சேர்ந்து மரம் நடி ரோடுன்னு சொல்லுவோம். சூரிய நகர் பக்கத்தில் எங்கள் வார்டில் ஆத்தோரமாக இருக்கிற இடத்துல வந்து இதுக்கு வந்து ஒத்துழைப்பு கொடுத்த Visalakshi madam, Shobha madam, Valli madam, அப்புறம் மேனன் மேடம், அவங்களுக்கு நான் மனதார நன்றி நான் சொல்கிறேன். ஒரு நல்ல ஒரு ஆரம்பமாக ஆரம்பிச்சிருக்காங்க. அவங்களுடைய ஒத்துழைப்போடு இன்று ஒரு 20 மரங்கள் நட்டிருக்கோம். இது வந்து நல்லா ஒரு ஆக்சிஜன் வரணும், மக்கள் நல்லா சுவாசிக்கணும். அதுக்காக நாங்கள் ஒரு இந்த சின்ன ஒரு முயற்சியை நாங்கள் துவங்கி இருக்கிறோம். இதோடைய அடுத்த கட்டமாக எங்கள் வார்டில் இருக்கிற எல்லா இடத்துலையுமே இது அப்படியே பணி வந்து தொடரும். இதோடைய மரம் வளர்ப்போம், மழை பெறுவோம், சுற்றுச்சூழலை பாதுகாப்போம். நன்றி, வணக்கம்.